வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருத்தணியில் இருக்கோங்க, ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா tirumala tirupati போக போகிறோங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏப்ரல் மே சம்மர் சீசன் சொல்லுவாங்க. திருப்பதியில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து ஆன்லைனில் டிக்கெட்டும் புக் பண்ணலை, எதுலேயுமே புக் பண்ணல. அங்கே போயிட்டு வந்து என்ன செய்யலாம் அப்படின்றத போய் நாங்கள் டிசைட் பண்ண போகிறோம். SSD அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஸ்லாட்டட் சர்வ தரிசனம் டிக்கெட் எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்க போகிறோம். வாங்க என் கூட டிஜிட்டலாக பயணிங்க. இது நம்ம Govarthanvlogs. நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் இருக்கோம். பஸ்ஸில் தான் tirupati போக போகிறோம். நம்ம கூட வந்த நண்பர்கள்லாம் வந்து வடை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போனோம். அங்கேருந்து tirupati பஸ்ஸை பிடிச்சி போகணுங்க. பார்த்தீங்கன்னா இதே வந்து திருத்தணி பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கேருந்து நம்ம திருப்பதிக்கு பஸ்ஸில் போகணும். வாங்க எந்த பஸ்ஸில் போகுதுன்னு சொல்லி பார்த்து போகலாம். இந்த பார்த்தீங்கன்னா திருமலா பஸ்ஸு நிற்கி, இதில் நம்ம tirupati போகணுங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் SSD token வாங்க இருக்கோம். கிட்டத்தட்ட 8:30க்கெலாம் நம்ம இங்கே வந்துட்டோங்க. கேட் நம்பர் அந்த கேலரி 5ல நம்ம அடைச்சி வச்சுருக்காங்க. 9 மணிக்கு கேட்டு திறப்பாங்க, அப்படியே விட்டுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு 10,000 டோக்கன் வந்து இன்றைக்கி தருவாங்க. பார்க்கலாம் நமக்கு எத்தனை மணிக்கு ஸ்லாட் வந்து கிடைக்குதுன்னு. அதாவது tirupati வரக்கூடியவங்க, ஃப்ரீ தரிசனத்தில் வரக்கூடியவங்க டேரெக்டாக நீங்கள் நாளைக்கு போய் சாமி பார்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு புக்கிங் பண்ணி தான் வேணும், அதாவது ஆன்லைனில் புக் பண்ண தவறுனவங்க இங்கே வந்து எடுத்துக்கலாம். எங்கெங்கன்னா tirupati பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், அலிபெரி பக்கத்தில் இருக்க அலிபெரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதை வந்து பூதேவி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு நிவாஸ் அப்படின்ற இடத்துலையுமே வந்து டோக்கன் தருவாங்க. Vishnu Nivas railway station. பார்த்தீங்கன்னா நம்ம செட் நம்பர் 5ல நின்றுட்டு இருக்கோம். நம்ம கூட எல்லா தம்பியும் நிற்கிறாங்க. நமக்கு எத்தனை நம்பர் டோக்கன் கிடைக்க போகுது, எத்தனை மணி ஸ்லாட்டு கிடைக்க போகுது, நாளைக்கு கிடைக்க போதா இல்லை நாளன்னைக்கு கிடைக்கலாம் போதான்றதை பொறுத்திருந்தால் பார்க்கணும். தம்பி மொட்டை போட போகிறான்னு நினைக்கிறேன். நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம். SSD token வாங்க ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கூட்டத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நைட்டு ஒரு 9 மணிக்கிட்ட இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து கொஞ்சம் வேரி ஆகுதுங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க டேட்லலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு இருந்தப்போ 9 மணிக்கு டோக்கன் கொடுத்தாங்க. இப்போ சம்மர் சீசன் அப்படின்றதுனால சீக்கிரமே கொடுத்துட்றதா கொஞ்சம் சொல்கிறாங்க. அதாவது tirupati போகக்கூடிய பக்தர்கள் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இப்படி தான் நீங்கள் வரிசையில் உள்ளே வந்தீங்கன்னா வரும். உங்கள் ஆதார் கார்டு காமிச்சிங்க அப்படின்னா உங்களை ஃபோட்டோ எடுத்து கையில் வந்து ஒரு பிரிண்டட் ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. அந்த ரிசிப்டை நீங்கள் பத்திரமா வச்சுருக்கணும். அந்த ரிசிப்டை வச்சு தான் நீங்கள் வந்து திருமலாவில் இருக்கக்கூடிய SSD க்யூவில் போய் நின்னீங்க அப்படின்னா அங்கே போய் கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 6 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் சாமி பார்த்தலாம். அப்புறம் உங்களுக்கு ஒரு ரிசிப்ட்டுக்கு ஒரு லட்டு தருவாங்க. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு 8:30க்கு க்யூவில் நிற்க ஆரம்பித்தோம். மணி 10:10. இப்போ டோக்கன் கிடச்சிருக்கு. இன்றைக்கி தேதி என்னன்னா 5/4/2025, 6ஆம் தேதி. இப்போ நைட்டு வந்து இப்போ ஒரு 10 மணி ஆகுது. நாளைக்கு நைட்டு எங்களுக்கு வந்து 9 மணிக்கு தான் எங்களுக்கு வந்து ஸ்லாட்டு கிடச்சிருக்கு. பார்ப்போங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா SSD token எடுத்துட்டோங்க. நாங்கள் டிக்கெட் எடுத்த மறுநாள் விழுந்திருக்கு. நைட்டு 9 மணி 8 மணி ஸ்லாட்டு. இப்போ வெளியில் வந்தீங்கன்னா எங்களுக்கு வெஜ்ஜு சாப்பாடு கிடைக்குதுங்க. தோசை, இட்லி, வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம நண்பர்கள்.
tirupati bus ஸ்டாண்டுக்கு வெளியிலே திருமலாவுக்கு பஸ் இருந்ததுங்க. நாங்கள் ஏறிட்டோம். கண்டக்டர் யாருமே கிடையாதுங்க. அடுத்த ஸ்டாப்பில் கண்டக்டர் ஏறி டிக்கெட்டு போட்டு இறங்கிடுவாங்க. அதனால் நாங்களே வந்து கண்டக்டராக மாறிட்டோம். ஆள் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம்.
tirumala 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 வாங்க வாங்க.
tirupati போகிறதுக்கான அந்த மலையோட நுழைவாயில் வந்துருச்சுங்க. இப்படி தாங்க இருக்கும். இதுக்கப்புறம் அந்த டோல் பூத் வரும். அங்கே தான் உங்கள் பேக்கு அவங்க எல்லாத்தையும் செக் பண்ண அனுப்புவாங்க. இது பார்த்தீங்கன்னா திருமலா டோல்கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பதியிலேருந்து திருமலா வரக்கூடிய பஸ்ஸு, கார் எல்லாத்தையும் ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அதெல்லாம் காருக்கு போகிறது. நீங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்தால் அப்படி நிப்பாட்டிடுவாங்க. உங்கள் பேக் எடுத்துகிட்டு நீங்கள் போகணும். பேக்கை செக் பண்ணிவிட்டு உங்களை அனுப்புவாங்க. இந்த பஸ்ஸில் தான் நான் வந்தேன். 5339. நான் என் பேக் எடுத்துகிட்டு செக் பண்ண போகிறேன். இந்த பார்த்தீங்களா செக்கிங் கவுண்டரு, அதோட தான் போகணும். அதுக்கப்புறம் போய் பேக்கை உள்ளே கொடுக்கணும். பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த திருமலா அந்த டோல் பூத்தில் இருக்கோம். நம்ம பேக்கெல்லாம் செக் பண்ணிட்டாங்க. ஏர்போர்ட்டில் செக் பண்ணுற மாதிரியே. நம்ம பஸ் அங்கே நிற்கி திருப்பி இங்கே வரணுங்க. நான் தெரியாமல் ஒரு use and throw water bottle வச்சுருந்தேன் தெரியாத மாதிரி, அதை பிடுங்கிட்டாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி use and throw water bottle கொண்டு வராதிங்க. இப்போ நைட்டு வந்து ஒரு 11:30 கிட்ட ஆகுது. 12 மணிக்கு க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களாம். அதுக்கு பிறகு அலோடு இல்லை. திருப்பி காலைல 3 மணிக்கு அப்புறம் தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. நான் மேலே போயிட்டு எப்படின்றத பார்க்க போகிறேன். மேபி நான் மொட்டை போட்டாலும் போடுவேன். இந்த பயணப்பித்தன் மொட்டை பாசனம் ஆக போகிறாரு. வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு 12:15 மணி ஆகுதுங்க. எங்களை வந்து திருமலாவில் பஸ் இறக்கி விட்ட பக்கத்துலேயே வந்து ஒரு லாக்கர் ஃபெசிலிட்டி உள்ள ஒரு ஹால் மாதிரி இருந்தது. ஃப்ரீயாக லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்குது. அங்கே படுத்துக்கலாங்க. டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. எல்லாமே ஃப்ரீ தான். நாங்களும் வந்து லாக்கரில் எல்லாத்தையும் போட்டுட்டு ஃபோனு பர்செல்லாம் போட்டுட்டு இங்கே வெளியில் விரித்து படுத்துருக்கோம். நாளைக்கு நைட்டு 8 மணிக்கு தான் எங்களுக்கு தரிசனம். அப்படியே காலையில் மொட்டை போட்டு திருப்பதியை சுற்றி பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து பேச்சுலராக வந்திருந்தீங்கன்னா இது பெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். நான் தூங்கி எந்திரிச்சிட்டு காலைல எப்போ எந்திரிப்போன்னு தெரியல, எந்திரிச்சிட்டு பார்க்கலாம். நம்ம நண்பர்கள்லாம் உறங்கிட்டாங்க. வாங்க நானும் தூங்கலாம். நான் உங்கள் பயணப்பித்தன். மறக்காமல் நீங்கள் கோவர்த்தன் பிளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கூட வெற்றி தமிழன் இருக்காங்க. இந்த லோகேஷ் எல்லாம் தூங்கிட்டான், பார்ப்போங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விடிஞ்சிருச்சு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணி. இங்கே வந்து ரூம் தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. 50 ரூபா ரூமு. அதுக்கு 5 மணிக்கெலாம் க்யூவில் போய் நின்னோம். நாங்கள் 5 மணிக்கு போய் நின்னாங்க எங்கள் டீம்லேருந்து. ஆனால் எங்களுக்கு வந்து கிடைக்கல. ஏதோ மெசேஜ் வருமா, அதுக்கப்புறம் தான் போய் வாங்கணுன்றாங்க. அந்த மெசேஜ் வரைய 3 மணி நேரம் ஆகும். இப்போ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா லாக்கர் ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. உள்ள டாய்லெட்டு ஃப்ரீ லாக்கர் தான். இந்த இடத்து பேர் என்னன்றதை நாங்கள் கீழே போய் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் உள்ளே வரும்போது நைட்டு 12 மணி. இங்கே தூங்கிட்டோம். அடுத்து போய் மொட்டை அடிச்சுட்டு சாப்பிட போகிறோம். இன்னும் பசங்கள்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்க. தூங்கி எந்திரிச்சதும் போகிறோம் நாங்கள். வாங்க போகலாம். பார்த்தீங்களா நம்ம பசங்களாம் இங்கே நிற்கிறாங்க பாருங்கள்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நைட்டு நான் இங்கே தான் தங்கியிருந்தேன். பார்த்தீங்கன்னா பத்மநாத நிலையம் இது பேர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் சாப்பிட்ற இடம் இருக்குது. உங்களுக்கு எதுவும் வேட்டி சட்டை பேஸ்ட் ப்ரெஷ் வாங்கினா இங்கே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோர் எல்லாத்துலேயும் லாக்கரு, டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் படுத்து தூங்கிக்கலாம், ரொம்ப சேஃப்டியாக இருக்குது. அதான் பஸ் ஸ்டாண்டு. பார்த்தீங்கன்னா இப்போ காலைல 8 மணி ஆகுது. நம்ம நண்பர்கள்லாம் ரூமில் படுத்துருக்காங்க, நைட்டு பூரா தூங்கலன்ட்டு. ஸோ நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். திருப்பதியில் சாரி திருமலா நடந்துகிட்ருக்கோம். மேலே கடைத்தெருக்கள்லாம் இருக்குது, ஹோட்டல், ஏடிஎம் ஃபெசிலிட்டி, மெடிக்கல் எல்லாமே இருக்குது. மொட்டை போகிற இடம் எங்கே இருக்குன்றதை சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க, என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். கோவர்த்தன் விளாக்ஸை பாருங்கள். நான் உங்கள் பயணப்பித்தன், இவன் உங்கள் கலை. பார்த்தீங்கன்னா இந்த இடத்தாங்க மொட்டை போடுற இடம். வெங்கடேஸ்வரா சுவாமிக்கு தலைமுடி சமர்ப்பிக்கும் இடம் இருக்குது. அதில் வே இன், இதில் வே அவுட்டு. பார்த்தீங்கன்னா அதெல்லாம் க்யூ நிற்கிற இடம்னு சொல்கிறாங்க. கோயில் அந்த பக்கம் போனோம். மொட்டை போட்டு நம்ம மத்தியானம் போகலாம். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா மொட்டை எடுக்கிற இடத்துக்கு க்யூவில் வந்திருக்காங்க. அங்கேயும் உங்களுக்கு வந்து டோக்கன்லாம் தராங்க, ஃப்ரீ தானா. நான் டோக்கன் வாங்கிட்டு டோக்கன் எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் கூட்டம் இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்றாங்க மொட்டை போடுறதுக்கு. ஹால் நம்பர் 1 2 வரைக்கும்லாம் இருக்குது. ஹால் நம்பர் 1ல் 21வது பர்சன் அவங்கள போய் பார்க்கணும். ஒரு பிளேடு இந்த கையில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஃப்ரீ தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். அதோட லாக்கர் ஃபெசிலிட்டியெல்லாம் பாருங்கள். டாய்லெட் வந்து உங்களுக்கு அந்த பக்கம் இருக்குது. இதெல்லாம் லாக்கருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருமலாவில் தெருக்கள், அதாவது பக்தர்கள் வந்து தங்கியிருக்கக்கூடிய ரூம், அந்த காட்டேஜ் இருக்க இடம். எங்கள் பசங்க 5 மணிக்கு போய் நின்னாங்க. 6 மணிக்கு டோக்கன் கிடச்சிது. ஆனால் ரூம் அலாட்மெண்ட் வந்து எங்களுக்கு 10 மணிக்கிட்ட தான் வந்ததுங்க. அதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. 50 ரூபா ரூமுங்க. 500 ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணணும். திருப்பி வந்து நீங்கள் 500 ரூபா கொடுத்துருவாங்க ரூம் செக் அவுட் பண்ணும்போது. இந்த இடத்துல தான் எங்களுக்கு ரூம் கிடச்சிருக்கு. இங்கே தான் உங்களுக்கு பால்கனி ஃபெசிலிட்டியோடு இருக்குது. 50 ரூபா தான். நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 626. வாங்க மேலே போய் பார்க்கலாம். இந்த ரூம் தாங்க நம்ம ரூமு. நம்ம பசங்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இந்த ரூம் நம்பர் பார்த்தீங்கன்னா H 626 H. யார் வந்தால் தேவசமில் டொனேஷன் யார் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்ரீ MK Raman. எங்கன்னா மேட்டூர் டேமில் உள்ளவங்க. அவங்க ஞாபகார்த்தமாக இல்லை நினைவாக இந்த ரூம் வந்து வச்சுருக்குறாங்க. உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இது தாங்க ரூமு. டாய்லெட்டு, ஒரு சேர் கொடுத்துருக்காங்க, 2 பெட்டு, ஒரு கபோர்டு எல்லாமே வச்சுருக்குறாங்க. பேச்சுலர்ஸாக வந்தனால ரூம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. அந்த பக்கம் அப்படியே பால்கனி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ரூம்லேருந்து பால்கனி வியூ மேலேருந்து பார்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக மொட்டை போட்டாச்சு. நமக்கு இது திருப்பதியில் வந்து முதல் மொட்டை. பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்கன்னா, பசங்க வந்து என் பேக்கை மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே உள்ள சிசிடிவி கண்ட்ரோல் ரூமில் போய் தேடி பிடிச்சி என் பேக்கை எடுத்துகிட்டு வர 6 மணி நேரம் ஆக்கிட்டாங்க. அதனால் லேட் ஆகிடுச்சு. காலையில் 6 மணிக்கு என் பேக்கை தொலைச்சாங்க. திருப்பி 12 மணிக்கு தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு thanks சொல்லிடலாம். ஏப்ரல் 6 ராமநவமி. இன்றைக்கி நமக்கு ஸ்லாட் கிடச்சிருக்கு SSD டோக்கனில் நைட்டு 8 மணிக்கு. இப்போ மத்தியானம் 3 மணி. எங்கள் ரூமை நாங்கள் வந்து எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். 9 மணிக்கு தான் டோக்கன் டைம். 3 மணிக்கே போய் நிற்க போகிறோம். நாங்கள் போகிறதுக்கு 1 ஹவர் ஆகிடும். நாங்கள் அப்படியே நின்றுட்டு செல்ஃபி எல்லாமே எடுத்துகிட்டு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு தெரியல. ஒரு ஃபோன் வச்சுருக்கோம். ஒரு ஃபோனை மட்டும் லாக்கரில் போட்டு டோக்கன் வித் ஆதார் கார்டு வச்சுருக்கோம். உள்ளே ஜிபே எதுவுமே அக்செப்ட் பண்ண முடியாது. லட்டு வாங்கும்போது எங்கள் டோக்கனுக்கு ஒரு லட்டு தருவாங்க. மிச்சது லட்டு வேணால் நாங்கள் பே பண்ணி தான் வாங்கணும். இவங்க தான் நம்ம கூட வந்த tirupati கேங். அப்படியே நடந்து போயிட்டு இருக்கையில பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து திருமலா பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. இதை நம்ம காலையில் தங்கியிருந்த இடம். வந்து லாக்கர் ரூம் கிடையாது, இங்கே தங்கியிருந்த இடம். ஒரு என்னென்னா நீங்கள் tirupati டு திருமலா 90 ரூபா டிக்கெட்டு, குழந்தைகளுக்குன்னா 50 ரூபா. tirumala டு tirupati பார்த்தீங்கன்னா அதுவும் 90 ரூபா, குழந்தைகளுக்கு 50 ரூபா. இதில் என்ன ஆஃபர் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் டிக்கெட் நீங்கள் எடுத்தீங்கன்னா 160 ரூபா தான். அதாவது நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா 180 ரூபா வரும். சேர்த்தே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ரூபா ஒரு டிக்கெட்டுக்கு வந்து மிச்சம் பண்ணலாம். அது உங்களுக்கு 3 நாளைக்கு அந்த டிக்கெட் வந்து வேலிடிட்டி. இது வந்து பஸ்ஸெல்லாம் வெளியில் போயிட்டு இருக்குங்க. அதாவது tirupati போகிறதுக்கு. இது திருப்பதியிலேருந்து திருமலா உள்ள போயிட்டு இருக்குங்க அந்த பஸ்ஸு. நாங்கள் நடந்து வரும்போது சிஆர்ஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங்கை பார்த்தாங்க. இங்கே தான் நீங்கள் வந்து இங்கே ஆஃப்லைனில் வந்து ரூம் புக் பண்ணால் டோக்கன் வாங்குறதுக்கு வரணும். காலையில் 5 மணிக்கு தாங்க இதை திறப்பாங்க. ஆனால் ஒரு 3 மணி 4 மணிக்கெலாம் வந்து க்யூ நிற்க ஆரம்பிச்சிருங்க. நல்லா பார்த்துக்கோங்க. சிஆர்ஓ tirumala tirupati தேவசமில் சிஆர்ஓ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் இங்கே தான் நீங்கள் வரணும் டோக்கன் வாங்குறதுக்கு. நாங்கள் பார்த்தீங்கன்னா SSD token வச்சுருக்கோங்க. அந்த க்யூ எங்கே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லி கேட்டவங்க. அதுக்கு சொன்னாங்க இங்கே பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அங்கே போய் நின்னீங்கன்னா ஃப்ரீ பஸ் வரும், அவங்க உங்களை அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் போனோம். அங்கே கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சுங்க. ஏன் அந்த ஃப்ரீ பஸ்ஸுங்க மக்களை ரொம்ப அள்ளி போட்டு போனாங்க. எங்கள் பசங்க செட் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் ப்ரைவேட்டாக ஒரு கார் பிடிச்சோங்க. ஒரு ஆளுக்கு 30 ரூபா கேட்டாங்க. அவங்க ஃப்ரெண்ட்லேயே கொண்டு வந்து எங்களை நிப்பாட்டிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அந்த SSD token வச்சுருக்கவங்கள இதில் தான் போக சொல்கிறாங்க. ATGS சர்க்கிள்னு ஏதோ போட்டிருக்காங்க எங்கள் டோக்கனில். அங்கே தான் வந்திருக்கோம். புக் பண்ணவங்க மட்டும் இதில் போக முடியும். நாங்கள் ஒரு 7 பேர் இருக்கோம், போக போகிறோம். நாங்களும் போக ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட டோக்கன் இருக்கான்னு கேட்டாங்க. இன்றைக்கி தேதியான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொல்லிட்டோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க டோக்கன் தாங்க நேற்று நாங்கள் வந்து ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸில் வாங்கினோம். தேதி இன்றைக்கி 6ஆம் தேதி 4வது மாதம் 2025 நைட்டு 9 மணிக்கு ஸ்லாட் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ கூட்டமே இல்லாதனால 4 மணிக்கு எங்களை உள்ளே விட்டுருக்காங்க. ரெண்டு போலீஸ் எங்களை செக் பண்ணிட்டாங்க. நிப்பாட்டில் போயிட்டே இருப்போம், கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
இப்போ நம்ம எதில் இருக்கோம்னா SSD token counter அப்படின்னா ஸ்லாட்டட் சர்வ தரிசனம் அந்த கவுண்டரில் போயிட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கியூவே இல்லை. ராமநவமின்னு சொல்கிறாங்க இன்றைக்கி வந்து திருப்பதியில். தமிழ்நாட்டிலே ராமநவமி தான். இங்கே உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ராமநவமியாக இருக்கனால இங்கே உள்ள ஆந்திர பக்தர்கள் வீட்டிலேயே அவங்க பக்கத்தில் உள்ள கோயில்லையோ திருவிழா கொண்டாடுவாங்க, இங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி போய் பார்ப்போம். கிட்டத்தட்ட 4 மணிக்கு என் மொபைலை நான் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். திருப்பி நைட்டு வந்துட்டு எத்தனை மணிக்குன்றதை பார்ப்போம். கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷமாக நடந்துகிட்ருக்கோம், போய்கிட்டே இருக்குது. நான் மொபைல் ஃபோன் கவுண்டர் வரல. அந்த பக்கமும் நடந்து வராங்க, இந்த பக்கமும் வராங்க. இங்கே ஃப்ளோவில் தான் போயிட்டுருக்கு. இன்னும் ஷெட்டு எப்போ வரும் எதுன்றது எங்களுக்கு தெரியல. எனக்கு என் வாழ்க்கையிலே முதல் டைம் tirupati எக்ஸ்பீரியன்ஸ். பல்வேறு போராட்டங்களை தாண்டி நான் வந்து வந்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இதில் வித்தியாசமாக இருக்குங்க. இது வித்தியாசமான பேரிகேடாக இருக்குது. பசங்களாம் எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். இது என்ன டைப்புன்னு தெரியல. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனு உங்கள் லக்கேஜ்லாம் வந்து டெபாசிட் பண்ணணும். நாங்களும் எங்ககிட்ட இருக்க ஃபோனெல்லாம் இங்கே டெபாசிட் பண்ண போகிறோம். இது ஃப்ரீ டெபாசிட் தான். நாங்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டோங்க. இதாங்க திருமலாவோட நடைவீதி. பக்தர்களோட கூட்டமாக இருக்க. நைட்டு 8 ஆகுதுங்க. அதான் கோவில், பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோம். கரெக்டாக 3 மணிக்கு SSD slotted சர்வ தரிசனம் கியூ அந்த ஏரியா பக்கம் போனோம். 3:30க்கு உள்ளே போயிட்டோம். 4 மணிக்கு ஃபோனை கவுண்டரில் கொடுத்தோம். 6:55க்கு தரிசனம் பார்த்தோம். 7:30க்கு லட்டு வாங்கினோம். 8 மணிக்கு வெளியில் வந்தோம். ஒரு அரை மணி நேரம் இங்கே உட்காந்துருந்தோம். என்னால் முடிஞ்சால் கோயிலுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோஸோ ஃபோட்டோஸோ எடுக்க முடிஞ்சால் நான் காமிக்கிறேன். திருப்பி கீழே போகலாம் திருப்பதிக்கு. இதுக்கிடையில் ஏதாவது நிகழ்ச்சிகளோ இதை வேறு ஏதாவது பார்த்தேன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சாமியே சரணமையப்பா. இப்போ நீங்கள் tirupati கோயிலோட முன்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. பல டைம் நான் ஆன்லைனில் 300 ரூபா டிக்கெட்டு, 500 ரூபா டிக்கெட் புக் பண்ணி என்னால் வர முடியாமல் போச்சுங்க. பஸ் டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட் எதுவுமே போட்டு கிட்டத்தட்ட 5 வருஷமாக வர முடியலை. இப்போ SSDயில் டோக்கன் வந்து நான் வந்து வந்திருக்கேங்க. சடனாக மொட்டையும் போட்டுட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து என் பேக்கு காணாமல் போய் அப்புறம் அதை தேடி எடுக்க 6 மணி நேரம் ஆகி ரொம்ப சிக்கல்கள் சிரமங்களுக்கு மத்தியில் ஏழுமலையானை பார்த்தோங்க. இது tirupati கோயிலுக்கு கொஞ்சம் முன்னாடிங்க. இங்கே பக்தர்கள் வந்து தேங்காய் உடைக்கிறாங்க, நெய் தீபம்லாம் ஏற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி தாங்க நாங்கள் வந்து வெளியில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, மணி வந்து கரெக்டாக 11:15. கடைசி பஸ் வந்து 11:45. நாங்கள் அப் அண்ட் டவுன் டிக்கெட் எடுத்துட்டோம் கீழே tirupati போகிறதுக்கு. இப்போ நம்ம திருமலாவில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துலேயே நாங்கள் SSD token வச்சு சாமி தரிசனம் பார்த்துட்டோம். இங்கே ஞாயிற்றுக்கிழமையும் வேறு, ஏப்ரல் மாதமும் வேறு, எல்லா இதத்தையும் தாண்டி 3 மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டோம். இன்றைக்கி நிறையா எங்களுக்கு தடைகள் தடங்கல்கள் வந்தது. எல்லாத்தையும் தாண்டி தரிசனம் பார்த்தாச்சு. நாங்கள் பஸ் ஏறி கீழே போயிட்டு, கீழே ஐ மீன் திருப்பதியில் போயிட்டு சென்னைக்கு பஸ் எப்போ இருக்குது அப்படின்றத அப்டேட் பண்ணுறோம். நாங்கள் 11:45க்கு திருமலா டு tirupati பஸ் ஏறிட்டோங்க. கிட்டத்தட்ட 12:15க்குலாம் எங்களுக்கு திருப்பதியில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நைட்டு 12 மணிக்கு அப்புறம் பஸ்ஸு ஏறாங்க. 3 மணிக்கு தான் இருக்குமா. நாங்கள் கடைசி பஸ்ஸில் ஏறி சென்னை கிளம்பி வந்துட்டோங்க.